இதய நோய் குழந்தைங்களுக்கு பிறவிலேயே ஏற்படுது. இடையிலையும் நிறைய பேருக்கு இதயம் பாதிக்கப்படுது. இதயம் சார்ந்து வரக்கூடிய நோய்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். செம்பருத்தி பூ உங்க எல்லாருக்குமே தெரியும். செம்பருத்தி பூ இருந்ததுன்னா வீட்டில் நீங்க வளர்க்கலாம். அப்படி இருக்கிறவங்க ஒரு 10 இதழ், எந்த வகையான செம்பருத்தி இதழா இருந்தாலும் சரி, எந்த கலர்ல இருந்தாலும் சரி, காலையில வெறும் வயித்துல ஒரு 10 இதழை மட்டும் நீங்க எடுத்து வெறும் வயித்துல வாயில போட்டு மென்னு விழுங்கிடலாம். ஒரு 45 மினிட்ஸ் கழிச்சு நீங்க வேற என்ன வேணாலும் சாப்பிடலாம். அல்லது செம்பருத்தி பூ டானிக்குன்னே கிடைக்குது சித்த மருந்து கடைகள்ல, சுத்தமான செம்பருத்தி பூ டானிக். அதை வாங்கி காலையில 10 ml, இரவு 10 ml, குழந்தைங்களா இருந்தா 5 ml நீங்க 2 வேளை தொடர்ந்து கொடுத்து பாருங்க. பீடியாட்ரிக் டு ஜீரியாட்ரிக்ஸ், குழந்தைங்க பெரியவங்க யாருக்கு இதய நோய் இருந்தாலும் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா பிடிச்சிருக்கும்.